உறவுகளே வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். இந்த காணொளி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும். இந்த காணொலியில் வந்து சிட்டியை தவிர ஆம்ஸ்டர்டாமில் அவுட்டர் சிட்டியில் இருக்கிற முக்கியமான இடங்களை தான் உங்களுக்கு எடுத்து இந்த காணொலி மூலமாக காட்ட போகிறேன். டூரிஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் நாங்கள் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் எடுத்து நாங்கள் எங்கெங்கே நல்ல உல்லாச பயணிகள் பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குன்னு சொல்லி அந்த இடங்களை நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு காட்டுவேன். தவறாமல் பார்த்து முழு அம்ஸ்டர்டாம்ன்ற வீடியோவையும் நீங்கள் இந்த காணொலி மூலமாக கண்டுகொள்ளலாம். இது உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம்.
இந்த ரோட்லேயும் சனங்கள் அதிகமாகவே இருக்குது. எங்கே இந்த டூரிஸ்ட் கைட் பண்ணுற இடங்கள் இருக்கோ அந்த இடங்கள் எல்லாம் கூடுதலாக சனம் டூரிஸ்ட்டை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அவையும் வந்து எங்களை மாதிரி கேண்டியில் கூகுள் மேப்பில் இதுகளை போட்டுட்டு இங்கே பாருங்கள், எல்லோரும் உடைய கூகுள் மேப்பில் பிளானை போட்டுட்டு அந்த அந்த இடங்களை தேடி கொண்டு திரியினம். அப்படியான இடங்களை பார்க்குறதுக்காண்டி கட்டிடங்கள், கட்டிட அமைப்புகள் உண்மையாக வித்தியாசமாகவே இருக்குது. மற்றபடி இது வரைக்கும் நான் இன்னும் ஸ்டட்டுக்கு போகலை. இந்த கனால்னு சொன்ன பகுதியும் நல்லா இருக்குது. அந்த போட்டோல் போகிறதெல்லாம் நல்ல மாதிரி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் ஷாப்பிங் ஏரியா அந்த இதுகளில் நாங்கள் ஏற்கனவே ஆன்லைனில் வெப்சைட்டில் பார்த்த இடங்கள் இன்னும் கனால காணையில் பார்ப்போம். இனி இனி தான் வரும் போல இருக்கு, பார்ப்போம். கட்டிடங்களை பாருங்கள். கட்டிட வேலைகளும் நடக்குது சில சில இடங்களில். கட்டிடங்களையே எடுத்து காட்டுறேன். இந்த கால்வாய் கனாலோட சேர்த்து எல்லா இடமும் அதாவது ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி தோணுது. சில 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 ரோடுகள் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதனால் நாங்கள் இப்போ மேப்புகள் போனால் எதுக்கால போகிறது எதுக்கால வாரன்னு தெரியாமல் இருக்கும். என்னடா அப்படியே நடந்து இன்னொரு பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். இங்கே எங்கே பார்த்தாலும் பிரிட்ஜ் பிரிட்ஜாக இருக்குது. எந்த பிரிட்ஜ் எதுக்கால போகுது எதுக்கால வருதுன்னு தெரியலை. அப்படியே இன்னொரு பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். இங்கே சனம் வந்து காலை தொங்க போட்டு கொண்டு இருக்கு. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. சனம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. நாங்கள் வரக்குள்ளே இருக்க பெருசாக சனத்தை காண இல்லை. நான் இப்போ கூடுதலாக சனம் இதால் இருக்குது. இந்த பிரிட்ஜ் ஒவ்வொரு ஒரு பிரிட்ஜின் பேர் இருக்குது. இந்த பேரை பாருங்க, ரஹேல் ரேஷ் பிரிட்ஜ்ன்னு இருக்கான். இது ஒரு பேர். இப்படி எல்லாம் இப்படியான பிரிட்ஜ்களையும் ஒரு பேர் அடிச்சிருக்கு. மற்றது இங்கே இருக்கிற சைக்கிள்கள், பெரும்பாலான சைக்கிள்கள் இப்படி சைக்கிள்லாம் இங்கே ஓடுறாங்க. இப்படி சைக்கிள் இங்கே பெரும்பாலான சைக்கிள் இப்படி அந்த ஹேண்டில் உயரமான சைக்கிள் நல்ல ஸ்பீடாக சும்மா நல்ல ஸ்பீடாக தான் பெறுவீங்க. நம்ம கால்நடையாக வாராக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாருங்க, இந்த மனுஷன் வருது, இவ கொஞ்சம் ஸ்லோவாக வரான்னு தான் சொல்லணும். ஆனால் சில பேர் சும்மா ஃபேஸ் ஸ்பீடாக வருவாங்க, கவனமாக இருக்கணும், அல்லது அடிச்சுட்டு போடுவாங்க. ஓகே, நாங்கள் இப்போ போட்ட அட்ரஸுக்கு போகிறோம். எங்களுக்கு கன இடங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம்.
ஓகே, இதால் அப்படியே போவோம். இந்த கதவுகள் எனக்கு ஆச்சரியமாக இருக்குடா. உயரமான கதவுகள். இந்த ஜன்னலில் பாருங்களேன், சரியான உயரமாக வித்தியாசமாக இருக்குது.
Ja, வித்தியாசமா பெரிய பெரிய இதால.
சரியான வித்தியாசமாக இருக்கு. இந்த கனாலால் திருப்பி ஒரு கப்பல் ஒன்று போகுது. இந்த லவ்வர்ஸ்ன்னு சொல்லி அந்த கப்பலில் நிச்சயமாக நாங்களும் ஒருக்கா வேறு விருப்பம்தான், நிச்சயமாக போவோம். இந்த இந்த ரோட்டு கரையால் நல்ல மாதிரி இந்த படிகள் இருக்குது. இந்த வீடுகளும் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, பெரும்பாலான வீடுகள்
Make like 3 liters. Then take 1 liter from the simple syrup.
ரெஸ்டாரண்ட்லாம் அப்படி இந்த இதுக்கால அந்த கேல்லர் மாதிரி இப்போ இதுகள் போகுது. வித்தியாசமாக இருக்கு. ஒரு போட் ஒன்று வர போகுது பாருங்க. பாருங்க, இந்த இடத்த பாருங்க, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ அந்த இதுக்குள்ளே போட்டுது. இங்கே வருது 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 வருது. இதான் அந்த லவ்ஸ். எங்களுக்கு நாங்கள் இந்த நைட்டில் இதில் போகணுமென்று ஆசைப்பட்றோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா இந்த போட்டை? ஆஹா, பார்த்தீங்களா?
அதை நிப்பாட்டுறேன்.
அவர் இப்போ திருப்புறார். எதுக்கால போகிறது? இங்கே டேர்ன் பண்ணுது, இங்கே டேர்ன் பண்ணுது. எப்படி டேர்ன் பண்ணுது பார்த்தீங்களா? டேர்ன் பண்ணிடுறா. அப்படியே அதில் அடிவிட போகிறா. மாலுமி கப்பலை திருப்பி விட்டார். இப்பொழுது கப்பல் இந்த குகைக்களாக போக போகின்றது. பாருங்கள், போகிறது. மாலுமி திருப்பின கப்பல் போகிறது. ஓகே, இப்போ நாங்கள் நேராக போகணும். போகிறதுக்கு நேராக போக காட்டுறான். இப்போ நாங்கள் அப்படியே இந்த காலால் அப்படியே போகுது திருப்பி கப்பல். இந்த கப்பல் இப்போ இந்த பக்கம் அப்படியே போகுது. இப்போ நான் நினைக்கிறேன் அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து எங்கே தொடங்கினானோ அங்கே போடுவான். இதுக்கால போவோமா?
ம்.
பாருங்க,
இப்போ
திருப்பி ஒரு கப்பல் ஒன்று வருது.
இந்த இடத்த பாருங்கள், அது நிச்சயம் நைட்லேயும் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னுக்கு அப்படியே நல்ல லைட்டு போட்டிருக்கு. மற்றது இந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமான இடமா இருக்குது. ஹொலாண்டில் Amsterdam இடத்துல நிற்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல சூப்பராக இருக்குது. இந்த போட் அப்படியே எதுக்கால போகுது. சூப்பர் இடம். இப்போ நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக சிட்டிக்குள்ளே நெருங்குறமோ தெரியலை, கொஞ்சம் வித்தியாசமான கட்டடங்களாக இருக்குது. இங்கே இந்த இடங்களும் இந்த நல்ல வடிவான இடம் பார்த்தீங்களா? ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்ல வடிவான இடங்கள். மற்றது இந்த முன்னுக்கு இருக்கிற கட்டம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. இந்த கட்டடம் நல்லா இருக்கு. இந்த கட்டடமும் வித்தியாசமாக இருக்குது. இந்த ரோட்டை பார்க்கும்போது சுவிஸில் வானோஸ்திராசையை பார்த்தது மாதிரி இருக்கிறது. ஆனால் இந்த ரோட்டு வித்தியாசமாக ரெண்டு கட்டடங்களை நான் ரெண்டு பக்கமும் ரேம், இங்கேயும் ரேமோடு ரேம்ன்றது இந்த சாதனத்தை தான் சொல்கிறது. சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகுது 12ஆம் நம்பர். அதுக்கு பின்னால் ஒரு போலீஸ் வாகனம் வருகிறது. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்குது. போலீஸ்காரனும் வாரான். நல்ல ரோட்டு உண்டு. இங்கே ஹேண்டி கடை, அதில் ஹேண்டி ஷாப் ஒன்று இருக்குது. சார்ஜர் ஹேண்டி சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி. ஃபோன் ஹேண்டி ஏண்டா ஃபோனை தான் நாங்கள் ஹேண்டி ஹேண்டின்னு சொல்கிறது. இது உடுப்பு கடைகள் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் உடுப்பு கடைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே ரோல் கோல்டு நகைகள் இருக்குது. சிட்டிக்குள்ளே நெருங்குகிறோம் சிட்டியை. இங்கே இதில் வந்து அந்த கிஃப்ட் ஷாப்ஸ் இருக்குது. எனக்கு நல்லா பிடிச்சமான கடை இங்கே சிட்டி ஷாப். இந்த இதுக்குள்ள என்னது இந்த இது கேண்டி ஷாப். இங்கே சீஸ், ஆம்ஸ்டர்டாமில் சீஸ்ன்றதும் பிரபலியம் தான். நீங்கள் பாருங்கள் சீஸுகளை, அம்மா சோறு எப்படியடா சீஸுகள் வச்சுருக்கிறாங்க, உருண்டை உருண்டையாக வச்சுருக்கிறாங்களா சீஸ். இது பெரிய ஒரு சீஸ் ஷாப் உண்டு. கேஸை வெட்டு கொண்டு சீஸை வெட்டி கொண்டு இருக்கிறான். எப்படி இருக்குது டொஃபி டொஃபியாக பெரிய ஒரு டொஃபி கடை உண்டு. பாருங்க எவ்வளோ விதவிதமான டொஃபிகள் இருக்குது. துபாய் சாக்லேட் கூட இருக்குது. துபாய் சாக்லேட் வந்து இங்கே கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தது கொஞ்ச நாள். எல்லாரும் சனம் மூடி போய் துபாய் சாக்லேட் துபாய் சாக்லேட்னு வேண்டி சாப்பிட்டுச்சுன்னா இப்போ அடங்கி போயிடுச்சுன்னா இப்படியே போவோம் தொடர்ந்து.
இதுக்கு முன்னுக்கு ஒரு பிராத் ஒன்று நிற்கிறார். இதெல்லாம் வித்தியாச வித்தியாசமான சாப்பாட்டு ஐட்டங்களை, இவ்வளோ விதமான ஐட்டங்கள் இருக்குங்க. ஸோ கிறிஸ்பி கிங்னு சொல்லி ஒரு கடை உண்டு. இதில் வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ரேம்ப், அந்த இது போகிற ரோட்டு. நாங்கள் இப்படி இதுலேயே தொடர்ந்து நடந்து வந்து நாங்கள் பாருங்கள், இந்த ரேம் ரெயின் மாதிரி இதில் ரோட்டில் போகிற உண்டு. இதில் இந்த கிறிஸ்பி ஸ்வீட் பொட்டேட்டோஸ் வித்தியாசமாக இருக்குது. ஒன்று வேண்டி சாப்பிட்டு பார்ப்போம்னு பார்க்குறேன். வித்தியாசமாக எங்க நல்லா செஞ்சுருக்குறாங்க, பார்க்க நல்லா இருக்குது. இருக்கா வேண்டி சாப்பிட்டு பார்ப்போம். எவ்வளோ நான் பார்த்ததில்ல, சீஸ் போட்டு கொடுக்குறாங்க இந்த இதில். கிறிஸ்பி சீஸ், கிறிஸ்பி கிங் தான் அவர்கிட்ட பேர். நாங்கள் வந்து ஒன்று எடுத்து நாங்கள் டேஸ்ட் பண்ணுறதுக்கு 9 யூரோ எடுத்தவர். அதில் போட்டு போமஸை பொரித்து அதில் சீஸ் எல்லாம் போட்டு நல்ல மாதிரி ஒரு சோஸ் ஒன்று விட்டு தரார். இது வந்து வேறு ஒரு விதமான சீஸ், இது வந்து வேறு ஒரு விதமான சீஸ். ஓகே, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு போட்டுலாம் பொரிச்சு எடுக்கிறார். நல்ல டேஸ்ட்டாக இருக்க போது உப்பு போட்டு பிரட்டுறாரு. இப்போ
First one normal without sauce and one Dutch cheese. First one. You have one fries without sauce and one Dutch cheese, right?
இங்கே பாருங்க போடுறார்.
First one without sauce.
இங்கே பார்த்தீங்களா,
You have Dutch cheese.
உங்கள் சீஸ் எல்லாம் போட்டிருக்கு. வேறு லெவலில் போ. ஓ, சீஸ் ஃபுல்லாக சீஸ் போட்டுங்க. So oh very nice, very nice big. பார்த்தீங்க எப்படி செய்து கொடுக்குறேன். Very nice, very nice. Cheese எல்லாம் போட்டு சும்மா வேறு லெவலில் செஞ்சு கொடுக்குறாரு. கடை நல்ல வடிவான கடை, நல்ல பாக்ஸில் பாட்டும் போது அதில் வேறு வேறு சீஸ் இருக்குது. இது எங்களுக்கு செய்கிறார் போல இருக்குது. பார்ப்போம்.
One truffle and one Mexican.
அங்கே உப்பு போடுறார்.
பாருங்க இப்படி சீஸ் கொட்டுறாரு. அதுக்கு மேலே ஆமாம் சீஸ் போடுறாரு. ஆமாம் சோறு வேறு லெவலாக அந்த மாதிரி இருக்குது. ஸோ சூப்பர். ஆமாம் சீஸ் போடுறார். அதுக்கு மேலே ஏதோ ஒன்று போடுறார். பெரிய விளையாட்டுலாம் காட்டுறார். அது முடிஞ்ச போல இருக்கு, எடுக்க போட்டார். ஆனால் இதுக்குள்ள வெக்கை தான் சம்மரில் நல்ல வெக்கையாக இருக்கும். இதுக்குள்ள இருக்க புது சோஸ் எடுத்து வந்து விடுறார்.
Mexican cheese, you like normal onion or a crispy onion?
Crispy, please.
Enjoy, have a nice day.
Oh very இருக்கு. ஓ இன்னும் உங்களுக்கு சீஸ் கூட போடுறார். ஸோ வேறு லெவல். ஓ கூடியெல்லாம் வேணுமே. Oh, thank you very much. Thank you. You too. Thank you. Thank you. சாப்பிட்டு பார்த்து நாங்கள் பெரிய டேஸ்ட்டு. பயங்கர டேஸ்ட்டு. சீசனும் வேறு லெவல். இந்த போக் டு போக்கில் சைனா சாப்பாடுகள் இருக்குது. இது நாங்கள் நிச்சயமாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஓகே, நாங்கள் நடந்து நடந்து அப்படியே இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடம் சரியான வித்தியாசமான இடமா இருக்குது. இங்கால எல்லாம் சுத்த வர ரெஸ்டாரண்ட் சனமெல்லாம் வெளியே இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கு. இந்த இடத்துக்கு பேர், அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பேர் கினஸ் போல் இருக்குது. கினஸ் பியர்ன்ற பேர் தான். சனமெல்லாம் வெளியே இருந்து சாப்பிட்டு ஃபன் பண்ணி கொண்டிருக்கணும். ஒரு அட்ரஸ் ஒன்று போட்டுருக்கேன், அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம்.
இப்போ வந்து நிற்கிற இடமும் வந்து லைட்ஸு பிளைன் அண்டு நான் அதில் கீழே போடுறேன். உங்களுக்கு இந்த இடத்தின் பேரை நீங்கள் பார்ப்பீங்க கீழே. இந்த இடமும் ஒரு ஹொலாண்டில் ஆம்ஸ்டர்டாமில் ஒரு ஃபேமஸான இடம். இங்கே வரக்குள்ளேயே நாங்கள் நடந்து வரக்குள்ளேயே தெரிஞ்சது எவ்வளோ சனம் இங்கே கூடியிருக்கு. வெளியெல்லாம் இருந்து ரெஸ்டாரண்ட் வெளியெல்லாம் இருந்து குடிக்கணும் சாப்பிடினோம். அதை விட டூரிஸ்ட்டும் வந்து இங்கே படம் எடுக்கிறதும் சுற்றி பார்க்குறதும்.
பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற ஒரு கை சைனீஸ்லேயும் எழுதி போட்டுருக்காங்க.
வித்தியாசமாக இருக்குல்ல, பார்த்தீங்களா? இந்த கையின் அடையாளத்தை, கை என்ன கையின் அடையாளம்னா கை தான், பெட்டி ஒரு கை. என்னத்துக்கு இதை கட்டியிருக்கிறாங்கன்றது தெரியலை. அதில் டொச்சில், இங்கே டொச்சிலையும் அடிச்சிருக்கு, ஹிந்திலையும் எழுதியிருக்கு, ஒவ்வொரு நாட்டு பாஷையிலும் எழுதியிருக்கு. தியாத்தர் ஃபெஸ்டிவல் அதோடையான கட்டணமாக தெரியுதுல்ல. முன்னுக்கு ஒரு கட்டடம் இருக்குது. இங்கெல்லாம் வந்து ஆப்பிள் ஷாப் ஒன்று இருக்குது. இந்த கட்டடம் வந்து ஹைனேக்கன் எழுதியிருக்கிறான். இந்த ஹோட்டல், இந்த இதில் முன்னுக்கு ஹோட்டலும் தான் இருக்குது. ஹைனேக்கன் வந்து ஒரு பியர் பிராண்ட் பேர். நல்லா வெயில் அடிக்குது பாருங்க. எங்கே இருந்தும் அப்படியே நான் உங்களுக்கு இந்த வியூ எடுத்து காட்டணும் அப்படி இருக்குண்டு. நல்ல வடிவான இடம் இந்த இடம், நல்ல விரிந்த இடம், பெரிய இடம். டூரிஸ்டுகள் கணக்கு வந்து போகிற இடம் தான் தெரியுது. சைக்கிளுக்குன்னு பெரிய பாதை போட்டு கொடுத்துருக்குறாங்க இங்கே அலையெல்லாம். எங்களோட ஊர்லேயும் சுவிஸ்லேயும் சைக்கிளுக்கு பாதை இருக்குது. ஆனால் இங்கே சைக்கிளுக்கு பெரிய பாதை கொடுத்து அவங்க ஃபுல் அமத்தெல்லாம் போவாங்க இந்த சைக்கிள் காரணத்துக்கால. என்ன நாங்கள்லாம் பார்த்து போகணும் போல இருக்கு, அல்லது கொஞ்சம் டேஞ்சர் தான். இங்கே பாருங்க இந்த ரோடு எப்படி இருக்குன்னு. அப்படியே இந்த ரோட்டை கடந்து இங்கே வர இதில் நல்ல பாருங்க சைக்கிள்காரன் வர வரத்தை. இந்த இடத்த பாருங்க, நல்ல வடிவான தண்ணி பாயிர ஒரு தொட்டி மாதிரி கொண்டு வச்சு சனம் எல்லாம் இதில் இளைப்பாறுது. ஆமான சனம் எல்லாம் இருக்குது. இதில் கொஞ்சம் கஞ்சா மணக்கிற மாதிரியும் இருக்குது. ஐரோப்பாவிலேயே நெதர்லாண்டில் தான் கஞ்சா பத்துறதுக்கு ஒஃபிஷியலாக, அதாவது வந்து அலௌட் கொடுத்துருக்குறான். அதாவது வந்து கடைகள் இருக்குது, நீங்கள் போய் கஞ்சா வேண்டி பத்தலாம். அது இங்கே சட்ட விரோதமான செயல் இல்லை, அதை வந்து இவங்க அலோட் பண்ணிடுறாங்களா. ஐரோப்பாவிலேயே கஞ்சா பத்துற நாடுன்னு சொன்னால் இதுதான். அதுக்காட்டியும் கணவர் இங்கே வந்து நீங்கள் நார்மலாக போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வழியே பத்தலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. வேறு வேறு இடங்களில் சட்டவிரோதம், ஆனால் இங்கே சட்டவிரோதங்கள் இல்லை. அது இப்போ கணவருக்கு தெரியாத ஆட்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த பார்த்தீங்களா இந்த இடத்து சரியான வடிவு வாங்க, அப்படி வடிவாக இருக்குன்னு. இந்த வித்தியாசமான ஒரு அமைப்பில் செஞ்சுருக்கு இந்த ரெஸ்டாரண்ட், ஸ்ப்ரிட்ஸ் பார் போட்டுருக்கான்.
இந்த இடம் ஃபேமஸான இடம்தான். நாங்கள் இந்த இடத்துல இப்போ நின்று இந்த வழியால் நாங்கள் அப்படியே ஒரு பூ தோட்டம் ஒன்றுக்கு போக போகிறோம். ஃப்ளவர் மார்க்கெட்டுன்னு இருக்குது. ஃப்ளவர் மார்க்கெட்டுக்கு போகிற பிளானில் இருக்கிறோம். அதை விட இங்காலும் பார்க்கும் இருக்காமல் அந்த பார்க்குக்கும் போவோம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கிறோம்.
ஓகே, தொடர்ந்து இப்போ இதால் நடந்து போவோம். போகிற வழியில் இருக்கிற விஷயங்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நடந்து வந்த பாதையை நான் அப்படியே உங்களுக்கு லைன்ஸாக எடுத்து காட்டுறேன். இந்த பாதையெல்லாம் நாங்கள் அது கரையோரமாகவும் ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது வெனடிக்கில் இருக்கிற மாதிரி. வாங்க, திருப்பி இன்னொரு போட் ஒன்று போகுது. Amsterdam city, hop on hop off. இந்த இடம் சரியான வித்தியாசமான இடம் பாருங்க. NH ஹோட்டல்னு போட்டிருக்கிறாங்க. ஓகே, அது பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். அது முன்னுக்கு ஒரு நல்ல வழியான கட்டம் ஒன்று இருக்குது. ரேம் இது சைக்கிள்காரங்கன்ற தொல்லை தான் பெரும் தொல்லை. என்ன எங்கே போனாலும் கார்களை விட சைக்கிள்காரன் எல்லா இடுக்குகளுக்குலையும் போகிறாங்க. அவங்க போட்டிருக்கிற இந்த சைக்கிள் ஓடுற பாதையில் அவங்க எந்த விதமான பாதிப்புகளையும் மற்றவங்களோட இதில் பார்க்குறாங்களோ இல்லை, ஃபுல் ஸ்பீடாக வராங்க. சில அடித்தா எங்களுக்கும் 2-3 தரம் ஃபுல் பிரேக் அடித்து நிப்பாட்டினவங்க நல்ல அளத்துக்கு ஆக்சிடென்ட் ஆகலை. அடித்தா ஆபத்து. ஏன்டா அவ்வளோ ஸ்பீடாக அவங்களோட ரோட்டு அவங்களுக்கு ஃப்ரீன்ற மாதிரி வராங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து எஸ்சி ஷூ கடை உண்டு. நல்ல வடிவான ஷூ கடை உண்டு. இந்த ஷூக்கு நான் முந்தி வாடி போட்டிருந்தேன். நல்ல ஷூ. பார்த்தீங்களா சைக்கிள் ஸ்பார். இங்கே ஸ்பார், ஒரு சின்ன ஸ்பார். எங்களோட வீட்டுக்கிட்டையும் சுவிஸில் ஸ்பார் இருக்குது. இதே பேரில் இருக்கேன்னு, இதே பேரில் இருக்குது. என் ஸ்ரீலங்காவில் கூட இருக்குதானே ஸ்பார். 3 ரூபா 4 ரூபாய்க்கெல்லாம் கூட வச்சிருக்கிறானுங்க கூட வைக்கிறதுக்கு. ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே நடந்து நடந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இந்த பிரிட்ஜை பார்த்தீங்களா, அவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த இதுதான் ஹொலாண்டில் வித்தியாசமான சைக்கிள். இப்போ வேறு பார்த்தாலும் இப்படி சைக்கிள்லாம் வச்சுக்கேன். இந்த சிட்டி டூர் பஸ்ஸை பார்த்தீங்களா, இந்த பஸ்லேயும் நாங்கள் போய் தெரியலாம். City tour bus. அந்த மூணுக்கு இருக்கிற பார்க் சென்டர் அந்த பில்டிங் பாருங்க. அதான் நீங்கள் வந்து பில்டிங்களுக்கு உண்மையாக வித்தியாசமான பில்டிங்கள். அது என்ன இங்கே பார்க்கக்கூடிய விஷயம்னு சொன்னால் கட்டட அமைப்புகளும் இந்த ரெஸ்டாரண்ட்டுகளும் வித்தியாசமாக இருக்குது. மற்ற இந்த பூ, இந்த பிரிட்ஜ் வேறு லெவலில் இருக்குது. இந்த பிரிட்ஜை நடபாத சைக்கிள், சைக்கிள் நடபாத நடுவில் அவங்களுக்கு பெரிய ஒரு ரேக் உண்டு. என்ன ஸ்பீட்லனாலும் ஓடுங்கடான்னு கொடுத்துருக்கு. அவன் வாரவன் கண் முடித்தனமாக கிச்சு கொண்டு வருவான். Okay, no problem. நாங்கள் அப்படியே நீங்கள் அதை தாண்டி இந்த பக்கம் ஒரு அடுத்து பார்ப்போம். சனமெல்லாம் இந்த பார்க்கில் நல்ல ரெஸ்ட்டாக இருக்குது. அவங்கள பக்கம் பார்க்கணுன்னா அந்த பார்க்குக்கு போவோம். அதுக்கு தான் நான் வந்த நாள் பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் நான் நல்ல இடங்கள் இருக்கின்றபடியால் டக்குன்னு வந்து நான் வீடியோ எடுக்க. இங்கே கீனஸ் பியர் இருக்குது போல் இருக்குது. பிட்சரியா ரெஸ்டாரண்ட். அப்படி இதுக்குள்ள இருக்கிற ரவுண்ட் அடித்து படங்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து எங்களோட பயணத்தை தொடருவோம். இதுக்குள்ள இருக்கா போவோம், போயிட்டு பார்த்துட்டு போவோம். இந்த இடத்துல நல்ல ஒரு வடிவான ஷாப் ஒன்று இருக்குது. டாய்ஸ் ஷாப் ஒன்று. அந்த டாய் ஷாப் எடுக்கிறேன்னு பாருங்கள். நல்ல வடிவான பூக்கள் எல்லாம்
Esse preto, esse bulldog.
பார்த்தீங்களா? கஞ்சாண்ட படம் போட்டிருக்கு. இங்கே அது நார்மலாக எடுத்துக்கலாம் தானே. நல்ல வடிவான ஷாப் இது. தொப்பிகளும் 22 யூரோ. வடிவான ஷாப். ஓகே, மற்றது இங்கால பக்கம் இருந்து சேஸ் விளையாடி கொண்டிருக்கிறாங்க பாருங்க ரோட்டில் மேசையில். இது வந்து அப்படியே மேசை பதிஞ்சபடியே இருக்குது. இங்கே சேஸ் விளையாடுறதுக்கு அப்படியே ரோட்லேயே அப்படியே மேசையில் பதிஞ்சபடி இருக்குது. இங்கே பார்த்தீங்களே, இந்த மேசையில் செஸ் விளையாடலாம். இங்கே பார்த்தீங்களா, செஸ் விளையாடுறதுக்கு அப்படியே மேசையே போட்டுருக்காங்க. நீங்கள் செஸ் நினைக்கிறேன் இங்கே எங்கேயும் வேண்டலாம் போல இருக்குது. வேண்டி இங்கே செஸ் விளையாடுறாங்க. அது பார்த்தீங்களா, இதில் செஸ் விளையாடுற மாதிரி அங்காலேயும் அப்படியே போட்டிருக்கு. இந்த இடத்துல போட்டும் போட்டிருக்கு. இந்த செஸ் போட்டும் மேலே ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது.
Chess museum ஒன்று.
செஸ் மியூசியம் இருக்கு. அதுக்கு தான் நான் இதில் செஸ் போட்டு இங்கே பாருங்க, வெளியே இருந்து விளையாடுறாங்க. இது அந்த ஹார்ட் ராக் காஃபே பா இது. வேறு லெவல். அங்கே வந்து பேணியில் வந்து இந்த செஸ் வந்து விளையாடுறான். ஹார்ட் ராக் பார் இதுவும் வந்து ஃபேமஸ் தான் இங்கே. Hard Rock Cafe, Hard Rock bars, இந்த ஹார்ட் ராக் பார் Amsterdam. ஓகே, இந்த முன்னுக்கு சேரலாம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் மறந்து மறந்து ரோட்டு வழி இறங்குறோம். போகிற ஸ்பீடுக்கு அடித்தான்னு சொன்னால் இது என்னடா எட்டி ஏரியா கொண்டு வந்து கொடுக்குறான். ஈரிஷி பாப், அது வந்து ஹார்ட் ராக் காஃபே. ஓகே, நாங்கள் இந்த ஷேனான வடிவான இடத்தை விட்டு அப்படியே இந்த பிரிட்ஜை தாண்டி அங்கால போவோம். என்ன பிரிட்ஜை தாண்டி நாங்கள் அங்கால போக போகிறோம். இங்கே கப்பல் போகுது. இந்தியன் பொம்பளை ஒன்று இருக்குது கப்பலுக்குள்ள. ஹலோ, ஃபுல்லாக இந்தியன்டா இதுக்குள்ள. முதலே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பிரிட்ஜுக்கும் பேர் இருக்குன்னு சொல்லி இந்த பிரிட்ஜுக்கு பேர் பிரிக்கேன்னு சொன்னால் டச்சில் பிரிட்ஜ். இவங்களும் அதே மாதிரி தான் பிரிட்ஜ் புருக்குன்றது மாதிரி எழுதுறாங்களோ, அது என்ன மாதிரி அவங்க ப்ரொனன்சியேஷன் பண்ணுறாங்கன்றது தான் பிரச்சனை. ஓகே, நாங்கள் இப்படியே இந்த வடிவான பிரிட்ஜை தாண்டி இங்கால ரோட்டை தாண்டி அந்த பார்க்குக்கு போவோம். என்ன, ஓகே, நாங்கள் இப்போ வந்து இந்த வொன்லர் பார்க் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு பார்க் உண்டு, சிட்டிக்கே இருக்கிற ஒரு பார்க். அந்த சிட்டிக்குள்ள நாங்கள் இன்னும் போகல, நாங்கள் அவுட்டர் சிட்டியில் தான் இன்னும் நிற்கிறோம். இந்த பார்க் வந்து எங்களுக்கு இருக்கண்டு, இந்த எங்களுக்கு கிட்டே இருக்கிற இடத்துல இருக்கின்ற காட்டுது. அதால் நாங்கள் இந்த பார்க் ஒருக்கா பார்க்குறதுக்கு இதுக்குள்ளே வந்திருக்கிறோம். இதுக்குள்ள என்ன மாதிரி இந்த பார்க் இருக்குன்றதை தான் பொருக்கா போய் பார்ப்போம். என்ன இதில் வச்சிருக்கிறாங்க, என்ன மாதிரி பார்க்ன்றதை போய் பார்ப்போம். பெரிய ஒரு பார்க் மாதிரி தான் கிடக்கு. சுத்த வர கேட் அடிச்சிருக்கிறாங்க. சைக்கிள் ஆக்களுக்கு தான் நீங்கள் எங்கே போனாலும் முருகன். இது என்ன சாமான் இது? ஏதோ சோஸ் மாதிரி எல்லாம் ஊற்றுப்பட்டு கிடக்கு. சொன்ன கிரீமா. ஓகே, இந்த பார்க் பெரிய பார்க்காக இருக்குது. நடுவில் நார்மலாக சைக்கிள்காரருக்காண்டி பெரிய பாதை போட்டு கொடுத்துருக்குறான். இந்த பார்க்குக்குள்ளே பார்ப்போம். இவ்வளோ கனவு ரொம்ப வாட்டியும் கொஞ்சம் தூரம் போய் இந்த பார்க்க உங்களுக்கு எடுத்து காட்டணும்.
ஓகே உறவுகளே, இந்த காணொலியை நான் இதோட நிறைவு செய்து கொள்கிறேன். அல்லது வீடியோ வந்து சரியான நீளமாயிரும். வேறு வேறு வீடியோக்களை நான் பதிவு செய்வேன். நான் பதிவு செய்கிற போடுற வீடியோக்களில் ஹொலாண்டை பற்றி சகல விஷயமும் அடங்கி இருக்கும். முக்கியமாக சிட்டியில் பகலில் நைட் வியூ எல்லாத்தையும் நான் எடுத்து போடுவேன். அதை விட டூரிஸ்ட் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் என்ற காணொளியில் வரும். அதால் தொடர்ந்து என்ற காணொளியை பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்கோ. அப்போ தான் நான் செய்யக்குள்ள எனக்கும் உற்சாகமாக இருக்கும். எனக்கு ஆதரவு தராக்களுக்கு நன்றி செலுத்தி கொண்டு இந்த காணொலியை இதோட நிறைவு செய்து கொள்கிறேன். Thank you, bye.
Thank you for watching my video.